ராத்திரி பகல்னு திட்டம் போட்டு எவ்வளோதான் யோசித்து முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை செஞ்சும் அந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெற முடியல அப்படின்னா அதுக்கு முக்கியமாக ஒரு சில காரணங்கள் இருக்கும். திரும்ப திரும்ப விடாமுயற்சியோடு நீங்கள் முயற்சி பண்ணியும் வெற்றி பெற முடியல அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஏழு காரணங்கள் சொல்ல போகிறேன். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில குணங்களால் தான் நம்மளுடைய வெற்றி வந்து அதிக அளவில் பாதிக்கப்படும். Welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மொதல் விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய கோபத்தை நம்ம குறைக்கணுங்க. நம்மளுடைய கோபத்தினால நம்ம வந்து சிந்திக்கிற திறனை வந்து நம்ம அதிக அளவில் இழந்துருவோம். அதனால் கோபத்தை குறைச்சோம் அப்படின்னா நம்ம மனசு ஒரு அமைதி அடையும். அந்த ஒரு அமைதி வந்து நம்மளை இன்னும் ஆழமாக சிந்திக்க வைக்கும் நம்ம வெற்றிக்காக. அடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும் அப்படின்னா முதல்ல நம்ம விட வேண்டிய விஷயம் கோபம் தாங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை தான் நானும் சொல்ல வரேன். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோகம்ங்க. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படியெல்லாம் நடக்குதோ, என் வாழ்க்கை மட்டும் ஏன் தான் இவ்வளோ சோகமாக இருக்கோ அப்படின்னு புலம்பி தள்ளுறவங்க நிறைய பேர். இப்போது வேலையில் இழப்பு, வியாபாரத்தில் நஷ்டம், உறவுகளில் துயரம், முயற்சியில் தோல்வி, இந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம சந்திக்காத தருணங்களே கிடையாது. வாழ்க்கை அப்படின்னாவே இன்பம் துன்பம் ரெண்டும் நிறைந்து கலந்து இருக்கிறது தானேங்க நம்மளோட வாழ்க்கை. அதுக்காக அதை எல்லாமே நினச்சிக்கிட்டு நம்ம எப்போவுமே ஒரு சோகத்திலேயே மூழ்கி இருக்கோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் அடுத்த கட்ட முயற்சியை எடுத்து நம்ம வெற்றி பெறுறதுங்கிறது சாத்தியமே இல்லாமல் ஆயிடும். வெற்றிங்கிற ஒரு இலக்கை அடையிறதுக்கு அடுத்து நீங்கள் தூக்கி போட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா பயம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலுமே பயப்படுவாங்க. இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் நிகழ்காலத்தையே வந்து பயந்துக்கிட்டே தான் கிடப்பாங்க. என்னுடைய சேனல்லையே பயத்தை பற்றி நான் தனியாகவே ஒரு பதிவே கொடுத்துருக்கேன். பெண்கள் தான் அதிக அளவில் பயப்படுறாங்க, எது எதுக்கெல்லாம் பயப்படுவாங்க, எந்த மாதிரி பயப்படுவாங்க அப்படிங்கிறத பற்றி தனியாக ஒரு வீடியோவே கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் பெண்ணே உனக்காக அப்படிங்கிற பிளேலிஸ்ட் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எதற்கெடுத்தாலும் பயந்துக்கிட்டு ஆவேசப்பட்டுக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு நம்ம எதனால் தோல்வி அடைஞ்சோம், எதனால் நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கல அப்படிங்கிறத சிந்திச்சு அதில் நம்மளுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத யோசனை பண்ணி பயத்தை தகர்த்தெறிஞ்சாவே உங்களுடைய வெற்றி வந்து தானாகவே நீங்கள் வந்து தேடி அடைவீங்க. அடுத்ததான் நான் என்ன சொல்கிறேன்னா தாழ்வு மனப்பான்மை நமக்குள்ளே இருக்கவே கூடாதுங்க. நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துல தான் சிக்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க மேலே அவங்களுக்கே நம்பிக்கை இருக்காது. இதை நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நம்பினா தானே அதை நம்ம வந்து முழு மூச்சாக எடுத்து நம்ம பண்ணி முடிப்போம். ஸோ நம்மளால் இது முடியாது, நடக்காது, இது நடத்தவே முடியாது அப்படின்னு அவங்களுக்குள்ளவே ஒரு தாழ்வு மனப்பான்மையை வளர்த்துக்குவாங்க. இதை தூக்கி போடுறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம வந்து அடுத்தவங்களோட நம்மளை வந்து ஒப்பிட்டு பார்க்கறத முற்றிலுமாக தவிர்க்கணும். அடுத்தவர்களோட நம்மளே நம்ம ஒப்பிட்டு அவங்க இவ்வளோ தூரம் பண்ணுறாங்களே, நம்மளால் இதை பண்ண முடியலையே, இப்போ நம்மளால் இதை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே போட்டுக்கிற ஒரு விஷயந்தான் தாழ்வு மனப்பான்மை. அது இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம வெற்றிக்காக முயற்சிகளை தானாகவே எடுக்க ஆரம்பிச்சிருவோம். அடுத்தது என்ன அப்படின்னா நமக்கு குற்ற உணர்வு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தோணும். இதுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன உதாரணமாக சொல்கிறேன், கேளுங்க. நம்மளுடைய வீட்டில் நம்ம அம்மா அப்பாவோ அல்லது கணவன் மனைவியோ இல்லை குழந்தைங்களையோ ஏதோ ஒரு கோபத்தில் நம்ம திட்டிடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. திட்டிட்டு உங்கள் வேலையை பார்க்கறதுக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கோ இல்லை வேற எங்கேயோ கிளம்பிடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் கிளம்பி போனதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து உங்களுடைய கோபம் எல்லாமே தணிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு சம்பவம் வந்து ஞாபகத்துக்கு வரும். நம்ம இந்த மாதிரி அவங்க மேலே தப்பே இல்லாமல் நம்ம அவங்கள திட்டிட்டோமே, எரிஞ்சு விழுந்துட்டு வந்துட்டோமே, இதை எப்படி நம்ம வந்து சரி கட்டுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. தப்பே பண்ணாமல் திட்டிட்டு வந்துட்டோமேங்கிற குற்ற உணர்வுலேயே நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து எந்த காரியத்தையுமே வந்து நிம்மதியாக செய்ய முடியாது. அதுக்கு பதில் நான் ஃபஸ்ட்டு சொன்ன பாயிண்ட்டே கோவம் தான். அந்த கோவமே இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக யோசித்து அந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குற்ற உணர்வுங்கிறதும் ஏற்பட்டிருக்காது, கோவத்தையும் நீங்கள் தவிர்த்திருப்பீங்க. உங்களுடைய அந்த அன்னைக்கு வேலையுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடந்திருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுடைய பெரிய வெற்றியை வந்து தடுத்து நிறுத்திடும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லாமலே வந்து ஒருத்தவங்க கிட்ட பழகுறது, இல்லைனா புரிதல் இல்லாமலே வந்து ஒரு காரியத்தை வந்து செய்கிறது. புரிதல் இல்லாமல் நம்ம இருக்கக்கூடிய எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, புரிதல் இல்லாமல் நம்ம எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக நல்ல விஷயமாவே முடியாது. அதனால் நம்மளுடைய உறவுகளுக்கு இடையில புரிதல் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய காரியங்களோ இல்லை வேலைகளோ இல்லை ஏதோ ஒரு காரியம் செய் செய்யறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள்லையோ நமக்கு புரிதல் அப்படிங்கிறது இருக்கணும். நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியை நமக்கு தெரிஞ்சு நம்ம புரிஞ்சு எடுக்கிறோம் அப்படின்னும் பொழுது, அனுபவமுள்ள ஒரு விஷயமா இருக்குன்னும் பொழுது கண்டிப்பாக அதை நம்ம வெற்றி அடைவோம். புரிதல் இல்லாமல் எதையுமே ஃபேஸ் பண்ணாதீங்க. அடுத்து நம்ம தூக்கி எறிய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறாமைங்க. நம்மளை சார்ந்தவங்க யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சு முடித்து வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா நம்ம அவங்கள பார்த்து அவங்கள மாதிரியே நம்மளும் பண்ண முடியலையே அப்படின்னு பொறாமைப்படுறதை விட்டுட்டு அவங்கள மாதிரியே நம்மளும் ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா தான் நேர்மறையான எண்ணம் அது. நம்ம வந்து பொறாமைப்பட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து நமக்குள்ள ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை தான் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு நம்ம தூக்கி போட வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல பொறாமை குணமும் ஒன்று. அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுற நேரத்தில் நம்ம என்ன செஞ்சால் அவங்கள மாதிரி நம்மளை வெற்றி பெறலாம் அப்படின்னு யோசிக்க பழகிக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஏழு விஷயங்களையும் ஏழு குணங்களையும் நீங்கள் தூக்கி போட்டீங்க அப்படின்னா வெற்றி உங்களுடைய ரொம்ப நெருக்கத்தில் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் ஹைப்புன்னு ஏதாவது ஒரு செக் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.